வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு நிறுவனங்களில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரமும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதர்சன் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 28 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது நமக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா 14,000 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 3,500 நமக்கான ரூம் அலவன்ஸும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நீங்கள் 1 ஹவர் ஓட்டி பார்த்தீங்கன்னா 120 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் நம்மளுக்கு அதர் பெனிஃபிட் எல்லாமே இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 2 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மட்டும் தான் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வாலாஜாபாத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னணி பைக் தயாரிக்கக்கூடிய நிறுவனமான யமஹா நிறுவனத்தில் பணிபுரிவதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதி 10ஆம் வகுப்பிலிருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து 27 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச சம்பளமாக 18,000 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து உங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக 18,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் மாதத்தில் 2 சனிக்கிழமை நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு மற்றும் பேருந்து வசதிகள் பல்வேறு இடங்களுக்கு இருக்கு அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு பேருந்து வசதிகள் இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது காஞ்சிபுரம், படப்பை, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவான்சத்திரம், வாலாஜாபாத், தாம்பரம், oragadam போன்ற பல்வேறு இடங்களுக்கு உங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எங்கே நமக்கு வேலை வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் oragadam பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், கண்டிப்பாக பயன்படுத்திக்கிங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பை ஜாயின் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.